Ilakkiya சீரியல்ல கார்த்திக்கு எல்லாத்தையுமே புரிய வைக்கணும் அப்படின்னா கார்த்தியை கடத்தினதுல சம்மந்தப்பட்டவங்க யாராவது கார்த்திகிட்ட உண்மை சொல்லணும். அதுக்காக நாகு மனைவியை வச்சு இலக்கியா ஒரு செம நாடகம் போடுறாங்க. அது மூலியமா கார்த்திக்கு உண்மை தெரிய வருது. அதுக்கப்புறம் கார்த்தி என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படி நாகு மனைவி மூலியமா கார்த்திக்கு உண்மை தெரிய வச்சாங்க இலக்கியா? இலக்கியாவுக்கு இப்போ ஒரு சின்ன ஒரு வீடியோ தான் கிடைச்சது இல்லையா? அதை எடுத்துட்டு போய் தன்னுடைய லாயர்கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்து, இங்கே பாருங்க மேடம், நீங்க கேட்ட மாதிரி நான் ஒரு ஆதாரத்தை எடுத்து வந்துட்டேன். இந்த ஆதாரத்தை நீங்க முக்கியமான எவிடன்ஸா வச்சு அந்த எஸ்எஸ்கே மேல ஃபெர்ஜரி கேஸை அப்ளை பண்ணுங்க. கண்டிப்பா இந்த முறை எஸ்எஸ்கே தப்பிக்கவே கூடாது. இதை விட்டுட்டோம்னா அப்புறம் கார்த்தியை நம்மளால காப்பாற்றவே முடியாது. கார்த்தி முழுசா அந்த எஸ்எஸ்கே கட்டுப்பாட்டுல போயிட்டு இருக்கான். இதனால என் குடும்பத்துல பல பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு இலக்கியா சொல்லிட்டு வராங்க. இங்க அந்த லாயரும் அதை வச்சு அந்த எவிடன்ஸை வச்சு ஃபெர்ஜரி கேஸும் அப்ளை பண்றாங்க. இங்க பார்த்தா அடுத்த நாள் நம்ம எஸ்எஸ்கேவுக்கு பிறந்தநாள் வருது. அதனால இந்த பிறந்தநாளை எஸ்எஸ்கே பயங்கரமா செலிப்ரேட் பண்ண போறாரு. ஏன்னா இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள கண்டிப்பா கௌதம் மேல கார்த்தி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். அதை பெருசாக்கி கௌதம் இருக்க சொத்து எல்லாத்தையும் மீட்டு கார்த்திட்ட கொடுக்க போறோம். அதுக்கப்புறம் கௌதம் இலக்கியா ரெண்டு பேரும் ஒண்ணும் இல்லாம நடு ரோட்ல பிச்சை தான் இருக்க போறாங்க. அதை பார்த்து சந்தோஷப்பட போறோம் அப்படின்னு நம்ம எஸ்எஸ்கே பெருசா பிளான் பண்ணி தன்னுடைய பிறந்தநாளை பயங்கரமா செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு எஸ்எஸ்கே ரெடி பண்றாரு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம இலக்கியா எஸ்எஸ்கே சும்மா விடக்கூடாது அப்படின்னு நேரா அவன் வீட்டுக்கும் போறாங்க. எதுக்காக அப்படின்னா அப்பதான் கார்த்தியை நம்ம பக்கம் வர வைக்க முடியும் அப்படின்னு இலக்கியா நேரா எஸ்எஸ்கே வீட்டுக்கு போயிட்டு ஒரு பார்சல் கொண்டு போறாங்க. இது மாதிரி உங்களுக்கு பிறந்தநாள் கேள்விப்பட்டேன், அதான் உங்களை விஷ் பண்ணிட்டு போன வந்தேன். இந்தாங்க எஸ்எஸ்கே, நல்லா ஜாலியா கொண்டாடுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் உங்களால பிறந்தநாள் கொண்டாட முடியுமா முடியாதான்னு தெரியல. இதுவே உங்களுடைய கடைசி பிறந்தநாள் கூட இருக்கலாம்ல. அதனால இந்த பிறந்தநாளை சந்தோஷமா கொண்டாடுங்க அப்படின்னு எஸ்எஸ்கே பார்த்து இலக்கியா சொன்னாங்க. எஸ்எஸ்கே உடனே, இங்கே போய் இலக்கியா, நீ சொன்னாலும் சொன்னாலும் கண்டிப்பா நீ நினைச்ச மாதிரி இருக்காது. இந்த பிறந்தநாள் இல்லை, இன்னும் எத்தனை பிறந்தநாள் இருந்தாலும் நான் சந்தோஷமா தான் இருக்க போறேன். அதை கொண்டாட தான் போறேன். அதை தடுக்கிறதுக்கு இங்க எவனாலையும் முடியாது அப்படிங்கிற எஸ்எஸ்கே, ஃபர்ஸ்ட் இந்த பார்சல் வாங்கி பாருங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க அப்படின்னு நம்ம இலக்கியா எஸ்எஸ்கேவுக்கு ஒரு பார்சல் கொடுக்குறாங்க. எஸ்எஸ்கே அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறது ஒரு ஃபோன் இருக்கு. அந்த ஃபோனை ஆன் பண்ணி பார்த்தா அதுல ஒரு வீடியோ. அந்த வீடியோல எஸ்எஸ்கே ஏற்கனவே இலக்கியாட்ட சொன்னார் இல்லையா, கார்த்தியை நான் தான் கடத்தினேன், உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ அதுல இருக்கு. அதை பார்த்த உடனே எஸ்எஸ்கே செம அதிர்ச்சி ஆறாரு. இலக்கியா என்ன இது? இங்க பாருங்க எஸ்எஸ்கே, உங்க மேல ஃபெர்ஜரி கேஸ் போறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லைன்னு சொன்னீங்களே, அதான் இந்த ஒரு ஆதாரம் போதும். இதை வச்சு நான் உங்க மேல ஃபெர்ஜரி கேஸ் அப்ளை பண்ண முடியும். ஆனா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு கடைசி சான்ஸ் தரேன். இந்த வீடியோ கொண்டு போய் நான் லாயர்ட்ட கொடுக்கறதுக்குள்ள நீங்களாவே மனசு மாறி கார்த்தியை எங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்ல முடியாது, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அப்புறம் என்ன பண்ணுவேன்னு உங்களுக்கே தெரியும். அப்புறம் அசிங்கப்பட்டு நிற்க போகிறது நீங்கள் தான். பெரிய மனுஷனாச்சே, சரி பிறந்தநாள் அதுமா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரலாமேன்னு தான் இதை உங்கள்கிட்ட சொல்லிட்டு பண்ண வந்தேன். சரி நான் வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. எஸ்எஸ்கே பயங்கர டென்ஷனோட அப்படின்னு நிற்கிறாரு. இதை நம்ம கார்த்தி பார்த்துட்டு, என்னாச்சு அங்கிள், எதுக்கு அவங்க வந்தாங்க இப்போ, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு கேட்க எஸ்எஸ்கேக்கு என்ன பண்ணுன்னு தெரில. இல்லை கார்த்தி, இது மாதிரி அந்த இலக்கியா வந்து மிரட்டிட்டு போறாப்பா, உன்னை வந்து சீக்கிரமா அவங்க வீட்டுக்கு அனுப்பணுமா, இந்த கேஸை வாபஸ் வாங்கணுமா, இல்லைன்னா என் மேலே கண்டிப்பாக ஃபெர்ஜரி கேஸ் கொடுப்பேன், கொடுத்து உன்னை அசிங்கப்படுத்துவேன், இதுவே உனக்கு கடைசி பிறந்தநாளா இருக்கும் அப்படின்னு இலக்கியா மிரட்டிட்டு போறா அப்படின்னு நம்ம எஸ்எஸ்கே சொல்ல, உடனே கார்த்தி அவங்கள என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க இப்போ அப்படின்னு நேராக கிளம்பி இலக்கியா கிட்ட போறாரு. இலக்கியா அப்பதான் கார் எடுத்துட்டு கிளம்புறாங்க. கார்த்தி சும்மா விடல. கார்த்தியும் பதிலுக்கு ஒரு கார் எடுத்துட்டு இலக்கியாவை ஃபாலோ பண்ணி அப்படியே போறாரு. இலக்கியா நேரா போயிட்டு நாகுடைய மனைவி வீட்டுக்கிட்ட நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டு நாகு மனைவிய கார்ல ஏத்திக்கிறாங்க. ஏத்திக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. கார்த்தி எதை பாக்குறாரு, என்ன இது, இலக்கியா எதுக்காக இங்க வந்தாங்க, அவங்க யாரு, ஒரு லேடி அழைச்சிட்டு எங்க போறாங்க, சம்திங் ராங், எதுவும் நடக்குது அப்படின்னு கார்த்தி இலக்கியா ஃபாலோ பண்ணி போற மாதிரி போறாரு. நேரா பார்த்தா இலக்கியா அதுக்கப்புறம் ஒரு 2 தெரு தள்ளி ஒரு இடத்துல போய் காரை நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு இலக்கியாவும் நாகு மனைவி இறங்கி அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. அதை கார்த்தி பாக்குறாரு. கார்த்தி இறங்கி வந்து அந்த வீட்டு ஜன்னல் வழியா உள்ள என்ன நடக்குது அப்படின்னு எட்டி பாக்குறாங்க. பார்த்தா நம்ம நாகு மனைவி உள்ளே போறாங்க. உள்ள போனா ஏற்கனவே நாகு கூட்டத்துல ஒருத்தவன், அதான் நாகு அந்த நபர்லாம் சேர்ந்தான் கார்த்தியை கடத்தி வச்சிருந்தாங்க. அவனை பார்த்தோன்னே கார்த்திக் நல்லாவே புரியுது, அட இவனா, அப்போ இலக்கியா நீ சொன்னதெல்லாம் பொய்ங்கிறதுனால தெரிஞ்சு போச்சு, இவன் தான் நம்மளை கடத்தி வச்சிருந்தான், அப்ப இவன் இலக்கியா அன்னைக்கு தெரிஞ்சவன் தான், அப்ப எதுக்காக எஸ்எஸ்கே தான் என்னை கடத்தினாருன்னு நாடகம் போடுறாங்க, சி இவன் நாடகத்தை இன்னும் நிப்பாட்டவே இல்லையே அப்படின்னு நம்ம கார்த்தி பயங்கர டென்ஷன் ஆயிட்டு இருக்கான். அப்ப நாகு மனைவி, இங்க பாருங்க, நீங்க என் புருஷன் சேர்ந்து தானே கார்த்தியை கடத்துனீங்க, அதுவும் எஸ்எஸ்கே சொல்லி தானே கடத்துனீங்க, ஆனா எதுக்காக நீங்க அந்த உண்மையை சொல்ல மாட்டீங்க, தயவு செஞ்சு அந்த உண்மையை சொல்லுங்க, எஸ்எஸ்கே தானே இதுக்கெல்லாம் காரணம், நீங்க மட்டும் வந்து சொன்னீங்கன்னா இவன் குடும்பத்துல நடக்கிற பல பிரச்சனை சரியாகும், நீங்க சொல்லாதனால உங்க குடும்பத்துல நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு நாகு மனைவி சொல்றாங்க. ஆனா அதுக்கு அவன், இங்க பாருமா, நாகு தேவையில்லாம நல்லவனா போறேன் அப்படின்னு சொல்லி பிரச்சனை இழுத்து அவனே விட்டுக்கிட்டான், அதனாலதான் அவன் இப்போ ஜெயில இருக்கான். நம்ம பொழப்பு என்ன, வாங்குற காசை வாங்கிட்டு சொல்ற வேலை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும், இதுல நியாயமோ பாவ புண்ணியமெல்லாம் பார்க்க கூடாது. அது நாகுக்கு புரியல. அதே மாதிரி என்ன இருக்க சொல்றியா, இங்க பாரு, என் குடும்பம் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குன்னா அது காரணம் எஸ்எஸ்கே தான். எஸ்எஸ்கே சொன்ன மாதிரி கார்த்தி நம்ம கடத்தினால்தான் எஸ்எஸ்கே சொன்ன மாதிரி பணத்தை கொடுத்தாரு. அந்த பணத்தை வச்சு என் குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா போயிட்டு இருக்கு. இப்போ நானும் நாகு மாதிரி நல்லவனா மாறேன்னு சொல்லி நானும் ஜெயிலுக்கு போகணுமா, அப்புறம் உன்ன மாதிரி என் பொண்டாட்டியும் கஷ்டப்படணும், அது உனக்கு தேவை, அதான் உனக்கு ஆசையா? இங்க பாரு, தேவையில்ல பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, இவங்க அழைச்சிட்டு ஒழுங்கா கிளம்பு, என்னால யார்ட்டையும் வந்து எந்த உண்மையும் சொல்ல முடியாது, என்னால எஸ்எஸ்கே பகைச்சிக்கவும் முடியாது, எஸ்எஸ்கே எப்படி அப்படி ஆளுன்னு ஏன் உனக்கு தெரியாதா, இப்ப பாத்தியா உன் புருஷன் என்ன நிலைமையில இருக்கான்னு சொல்லிட்டு போ கிளம்புங்க போல அப்படின்னு அவன் சொல்லவும் நாகு மனைவி கெஞ்சுறாங்க. இங்க பாருங்க, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு. இங்க பாருமா, என்னால எதையும் கேட்க முடியாது, நான் தெளிவா சொல்லிட்டேன், என்னால இதுக்கப்புறம் இதை பத்தி பேச விரும்பல, எஸ்எஸ்கே பகைச்சது நான் ரெடியாவும் இல்லை, எஸ்எஸ்கே பகைச்சுக்கிட்டா ஏதோ நாகு தப்பு ஜெயிலுக்கு போயிட்டான், இல்லைன்னா அந்த எஸ்எஸ்கே எதிராக மாறதுக்காக எஸ்எஸ்கே கொலை பண்ண கூட தயங்க மாட்டாரு, அதெல்லாம் நான் பல முறை நேர்ல பார்த்துருக்கேன், தயவு செஞ்சு கிளம்பு முதல்ல இங்கேருந்து அப்படின்னு அந்த ஆள் சொல்றான். உடனே அவங்க மனைவி வந்து, இங்கே பாருமா, திரும்ப திரும்ப பேச வைக்காத, வேணாம், நாங்க ஏதோ சந்தோஷமா இருக்கோம், அதை கெடுக்காத, கிளம்பு இங்கேருந்து, நீ மட்டும் இங்க வந்து பார்த்து எங்களை பேசணும்னு எஸ்எஸ்கே தெரிஞ்சுன்னா அவர் ஏதாவது பண்ணிடுவார் அப்புறம் என் குடும்பத்தையும், எனக்கு என் புருஷன் முக்கியம், நீ கிளம்பு முதல்ல இங்கேருந்து அப்படின்னு சொல்றாங்க. உடனே நாகு மனைவி அழுதுகிட்டே வெளியே வராங்க. இது எல்லாத்தையுமே கார்த்தி பாக்குறாரு. அப்படின்னா நம்மளை கடத்தினது எஸ்எஸ்கே அங்கிள் தானா, அப்போ கௌதமனா இல்லையா, அப்படின்னா நாம தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா, அப்போ எல்லாத்துக்கும் காரணம் எஸ்எஸ்கே தானா, ஆஹா நாம அண்ணன் நினைச்சுக்கிட்டு என்னென்னமோ பண்ணிட்டோமே, என்னென்னமோ பேசிட்டோமே, எல்லாமே தப்பா போச்சு, இப்போ என்ன பண்றது அப்படின்னு கார்த்தி பயங்கரமா ஃபீல் பண்றான். வெளியே வந்த உடனே கார்த்தி ஓடி போய், அண்ணி என்னை மன்னிச்சிருங்க அண்ணி, உள்ள நடந்த எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன், அப்போ என்னை கடத்தினது எஸ்எஸ்கே தானா? கார்த்தி நான் தான் ஆரம்பிச்சு சொல்றேன்ல, உன்னை கடத்தினது எஸ்எஸ்கே தான், எஸ்எஸ்கே பொறுத்த வரைக்கும் நீனு நம்ம குடும்பம் யாருமே சந்தோஷமா நிம்மதியா இருக்கக்கூடாது, அதுக்காக தான் அவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான். ஆனா அதை புரிஞ்சுக்காம நீ எஸ்எஸ்கே பேச்சை கேட்டு கௌதம ரொம்ப கஷ்டப்படுத்திட்ட, அத்தைய ரொம்ப காயப்படுத்திட்ட, இதெல்லாம் தப்புங்கிறது இப்பயாச்சும் நீ புரிஞ்சுக்கிட்டியா, இதுக்கெல்லாம் காரணம் உண்மையாவே அந்த எஸ்எஸ்கே தான் அப்படின்னு சொல்ல, ஐயோ அண்ணி இப்போ இவங்க பேசுன வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டேன், இதுக்கப்புறம் நான் ஏமாற தயாரா இல்லை, என்னை மன்னிச்சிருங்க அண்ணி அப்படின்னு கார்த்தி எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு இலக்கியாட்ட மன்னிப்பும் கேட்கிறாரு.